இந்த புழுகு கந்த புராணத்திலும் இல்லை என்பது பழைய பழமொழி. இப்போதுள்ள நாட்டு நிலவரப்படி இந்த புழுகினை தேர்தல் பிரச்சாரத்தில் மோடியால் மட்டுமே சொல்ல முடியும் என்றுதான் மக்கள் கூறும் அளவுக்கு பிரதமர் மோடி சொல்லும் இமாலய பொய்கள் Koni Pulagan Koya bellsNarendramodi காலத்தில் கூட இல்லை. பிரதமர் பதவியிலிருந்து தேர்தல் பிரச்சாரம் செய்த எவரும் இவ்வளவு கீழ்த்தரமான வெறுப்பு பேச்சின் உச்சிக்கே சென்றது இல்லை. வேதனை, வெட்கம். சிறு உண்மை கூட கலப்பில்லாமல் அந்தந்த பகுதி மக்களின் மதவெறி, ஜாதி வெறி, புரியாமை, அறியாமை மனதில் கொண்டு அதற்கேற்ப தனது பொய்யுரைகளை அடைப்பொழிவாக பேசுகிறார் பிரதமர் மோடி. காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளை பற்றி அவர் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை பற்றி முழுக்க தலைகீழாக்கி, வெள்ளையை கருப்பாக்கி, பரியை நரியாக்கி காட்டும் பிரச்சாரத்தை மாநிலங்களுக்கு ஏற்றவாறு செய்து வருவதைக் கண்டு பொது நிலையாளர்கள், அறிவுசார் அறிஞர்கள் உட்பட பலரும் அருவருப்பு கொள்கிறார்கள். காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்து பெண்களின் கழுத்தில் உள்ள தாலியை கூட விட்டு வைக்க மாட்டார்கள் என்ற அபாண்ட குற்றச்சாட்டினை கூறுகிறார் தேர்தல் பிரச்சார பீரங்கி மோடி. குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது இஸ்லாமிய பெண்கள், ஆண்கள் வீடுகள் எப்படி குறிவைத்து நடத்தப்பட்டன? கர்ப்பிணி பெண்கள் கூட அல்லை தொல்லைகளுக்கு ஆளானார்களே. பிரதமர் வாஜ்பாய் அவர்களை கூட அன்றைக்கு ஒன்றிய அரசின் இராணுவத்துறை அமைச்சராக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களை குஜராத்துக்கு அனுப்பி அமைதியை நிலைநாட்ட செய்த போது முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடிக்கு ராஜ தர்மத்தை கடைபிடித்து நடங்கள் என்று அறிவுரை கூறியது ஏன்? நான் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு வெளிநாடு செல்வேன் என்று பிரதமர் வாஜ்பாய் புலம்பவில்லையா? இப்படி எத்தனையோ முன்னடத்தைகள் ஏராளம். திடீரென தேர்தல் அறிக்கையினை திசை திருப்பி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கு திட்டம் தீட்டுகிறது என்கிறார். பிறகு அதனை சற்று மாற்றி, வார்த்தையை மாற்றி அதிக பிள்ளைகள் பெற்றவர்களுக்கே கொடுக்கவிருக்கிறது, ஆபத்து ஆபத்து என்று திசை திருப்பி தில்லச்சாரத்தில் ஈடுபடலாமா? சாம் பெட்ரோடா என்ற அறிவியல் ரீதியான பொருளியல் அறிஞர் பொருளியல் படி ஒரு இடத்தில் செல்வம் குவிதல் கூடாது என்ற கூறிய தத்துவத்தை தலைகீழாக்கி மக்கள் சொத்தை பிடுங்கிட காங்கிரஸ் திட்டம் என்பன போன்ற ஆதாரமற்ற உண்மை கலப்பட்ட கப்சாக்களை நாளும் பரப்பி அவரது ஆட்சியின் நிஜ உருவம் பற்றிய ஒப்பனை கலையும் வண்ணம் உண்மையை தலைகீழாக்கி காட்டும் வல்லுநராக வலம் வருகிறார்.
மக்கள் சொத்தை, பொதுத்துறையான விமான நிலையங்களை, கப்பல் துறைமுகங்களை, தகவல் தொழில்நுட்பத்துறையின் 5G போன்ற முக்கிய பிரிவுகளை, நாட்டின் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி தளங்களில் சிலவற்றை அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் டாடா பிர்லாக்கள் போன்ற பெரும் முதலாளிகளுக்கும் நீண்ட காலம் அல்லது 90 ஆண்டு கால குத்தகைக்கு மலிவு விலையில் தாரை வார்த்திருப்பது யார்? வங்கிகளில் பல லட்சம் கோடி ரூபாய்களை பண மோசடி செய்த வைர வியாபாரியான நீரவ் மோடி போன்ற பல பெரும் முதலாளிகள் வசந்த வாழ்வு நடத்திடுவது யாருடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் என்பதை மக்கள் அறிவார்கள். கோவிட்-19 என்ற கரோனா தொற்று காலத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நசிந்ததும், ஏழை தொழிலாளர்கள் அவர்களது சொந்த மாநிலங்களுக்கு திரும்ப ரயில் வசதி கூட செய்து தராததால் நடந்தே சென்று நடுவழியில் மாண்டவர்கள் கதை எளிதில் மறந்துவிடக்கூடியதா? அதே நேரத்தில் கரோனா காலத்தில் அதானி அம்பானிகள் சொத்துக்களோ பல கோடி ரூபாய் பெருகியது. கரோனா காலத்தில் கூட அவர்கள் 30 விழுக்காடு லாபம் ஈட்டினார்களே. நாளொன்றுக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதித்தவர்கள் அந்த பெருமுதலாளிகள். அதற்கான பாதை போட்டு கொள்ளையடிக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தியது எந்த ஆட்சி காலத்தில்? ஒட்டகம் ஓணானை பழிக்கலாமா? உண்மையை திரிக்கலாமா? நாட்டில் ஒரு பொதுத்துறையை வலுப்படுத்தி மக்கள் சொத்தை மக்கள் சொத்தாக அவை நீடிக்க சுண்டு விரலையாவது அசைத்திருக்குமா மோடி தலைமையிலான 10 ஆண்டுகால பாஜக ஆட்சி? வாய் நீளம் காட்டுவது, வக்கனையோடு வடிகட்டிய பொய்களை கூறுவது எவ்வளவு நாள் தொடரும்? சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் கூட ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது. அதைத்தான் நடைபெறும் 18வது பொதுத் தேர்தல் மக்கள் தன்னுடைய தீர்ப்பை கூர்மையாக காட்டுவதால் தோல்வியால் தாக்கப்படும் மோடி தினமும் தனது பொய் தொழிற்சாலையை முடக்கிவிட்டு முழக்கமிடுகிறார். அவரது பொய் முழக்கத்தைக் கண்டு பாமர மக்கள் கூட ஏமாற தயாராக இல்லை. அவரது குஜராத்திலேயே தோல்வி மேகங்கள் வேகமாக திரண்டு விட்டதால் தடுமாறி தடுமாறி இப்படி பலியஞ்சா பணி செய்து எவரும் உதவிடவில்லை என்பதால் அவரே இது போன்ற செய்கிறார் போலும். எச்சரிக்கை, எச்சரிக்கை.